நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவிக்கிற தேவனின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்று பரிசுத்த ஆவியானவரின் கிரியையை குறித்து நாம் தியானிக்கலாம். ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். வேதாகமத்தின் முதல் வரியே வேதாகமத்தின் தேவன் எவ்வளவு பெரியவர் என்று என்னை பிரமிக்க வைக்கிறது. இந்த முழு உலகத்திலும் அவர் பூமியை சிருஷ்டிக்கும் முன்பே அதற்கு கூரையை முதலில் போட்ட ஒரே கட்டிட கலைஞர் அவர்தான். பூமி ஒழுங்கின்மையாய் இருந்தது, எங்கும் காரிருள் இருந்தபோது தேவத்துவத்தின் மூன்றாவது நபரான பரிசுத்த ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார் என்று வேதாகமம் அறிவிக்கிறது. இந்த இரண்டாவது வசனத்தில் கற்றுக்கொள்ள வேண்டியது ஒரு பெரிய பாடம் இருப்பதை நான் காண்கிறேன். இது ஒரு தேசத்திற்கோ ஒரு தேவாலயத்திற்கோ அதன் உறுப்பினர்களுக்கோ அல்லது எந்த ஒரு சமூகத்திற்கோ உண்மையில் பரிசுத்த ஆவியானவரின் வேலை என்ன என்பதை விவரிக்கிறது. பரிசுத்த ஆவியாகிய தேவன் எப்பொழுதும் தம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையை மாற்ற நாடுகிறார். அதாவது பாவிகளாக பிறந்த நாம் பரிசுத்தவான்களாக மாற வேண்டும் என்பதே அவருடைய வேலையாகும். ஒரு ஆணோ அல்லது பெண்ணோ பரிசுத்த ஆவியானவருக்கு எந்த அளவிற்கு இடம் கொடுக்கிறாரோ, பரிசுத்த ஆவியானவர் மகா பாவிகளையும் பரிசுத்தவான்களாக மாற்றுவதன் மூலம் மிக பெரிய வேலையை செய்கின்றார். ஆவியானவர் அவர்கள் மீது ஊற்றப்பட வேண்டும் என்று ஏங்குவதை பார்க்கிலும் யோவேல் இரண்டாவது அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனத்தில் கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் தம்முடைய ஆவியை ஊற்றுவேன் என்று தேவன் தாமே வாக்குறுதி அளித்திருக்கிறார். பரிசுத்த ஆவியின் வரம் நமக்கு கொடுக்கப்படாவிட்டால் மனிதர்களாக நாம் மாம்சத்தில் மட்டுமே ஒரு வாழ்க்கையை நடத்த முடியும் என்று தேவன் அறிந்திருக்கிறார். அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரத்தில் அந்த பெந்தகோஸ்தே நாளிலிருந்து பரிசுத்த ஆவியானவர் எல்லா மக்கள் மீதும் வரத் தொடங்கினார். அவர்கள் தங்கள் அழைப்பிற்கு ஏற்ப வாழவும் தேவனின் நோக்கத்தை நிறைவேற்றவும் அவர் உதவுகிறார். பரிசுத்த ஆவி வரும் பொழுது பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்திற்கு உணர்த்துவார் என்று இயேசுவும் பூமியில் ஊழியம் செய்த காலத்தில் யோவான் பதினாறாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில் மிகவும் தைரியமாக அறிவித்திருக்கிறார்.
ஆதியாகமம் முதல் இன்று வரை பரிசுத்த ஆவியானவர் தான் விசுவாசிகளை தேவனை போல பரிசுத்தமாக மாற்றுவதன் மூலம் வாழ்க்கையை மாற்றி வருகிறார். ஆகவே இந்த ஆவியானவருக்கு நம்மை அர்ப்பணிப்போமாக. மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.
இயேசுவே உம் சமூகத்தில் பணிந்து இளைப்பாறுவேன். நீரில்லாமல் நான் இல்லையே, நீரெந்தன் துணையாளரே. நீரே வேண்டும், நீரே வேண்டும், என்றென்றும் நீர் எனக்கு வேண்டும். என் அரணும் நீரே, என் நீதி நீரே, இயேசுவே நீரே வேண்டும். கிருபையாலே என்னை மன்னித்தீர், நீரின்றி தயவில்லையே. நீர் என்னை விடுவிக்கிறீர், பரிசுத்த இயேசு என்னில் இருக்கிறீர். நீரே வேண்டும், நீரே வேண்டும், எப்போதும் நீர் எனக்கு வேண்டும். என் அரணும் நீரே, என் நீதி நீரே, இயேசுவே நீரே வேண்டும். என் அரணும் நீரே, என் நீதி நீரே, இயேசுவே நீரே வேண்டும்.